அனைவருக்கும் வணக்கம். பாத வெடிப்பை போக்கும் மருத்துவ முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பாதவெடிப்பு பிரச்சனைக்கு குப்பைமேனி, மஞ்சள் பொடி, இஞ்சி ஆகியவை மருந்தாகிறது. பாத வெடிப்பால் இரத்த கசிவு ஏற்படும். வெடிப்பில் தூசி புகுந்து துன்புறுத்தும். இதனால் வலி ஏற்படும். இதை பித்த வெடிப்பு என்று சொல்வதும் உண்டு. பித்தத்தை சமன்படுத்தும் பாத வெடிப்பை சரி செய்யும் மருந்தை எப்படி தயாரிப்பது பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, ஜீரகம், தனியா, பனங்கற்கண்டு ஆகியவை. ஒரு துண்டு இஞ்சியை எடுத்து நசுக்கி இதனுடன் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் இதை வடிகட்டி இந்த தேநீரை குடித்து வர இரத்த ஓட்டம் சீராகும். பித்தம் அதிகமாக சுரப்பதை தடுத்து பித்த சமனியாக விளங்குகிறது. பசியை முறைப்படுத்துகிறது. தோல் arokiyam பெற்று வெடிப்புகள் விலகி போகும். குப்பை மேனியை பயன்படுத்தி பாத வெடிப்புக்கான மேல்பூச்சு மருந்தை தயாரிக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் குப்பை மேனி, விளக்கெண்ணெய், மஞ்சள் பொடி ஆகியவை. ஒரு பாத்திரத்தில் சிறிது விளக்கெண்ணெய் எடுத்து இதனுடன் மஞ்சள் பொடி, குப்பை மேனி இலை பசையை சேர்த்து தைல பதத்தில் காய்ச்சி எடுத்து வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் தூங்க செல்லும் முன்பு பூசி வர பாத வெடிப்பு சரியாகும். பாதம் அழகு பெறும். குப்பை மேனி உடலை பொலிவு பெற செய்யக்கூடியது. நுண்கிருமிகள், பூஞ்சை காளான்களை அழிக்கும். அத்திமரப்பட்டை, புங்கமரப்பட்டையை பயன்படுத்தி பாத வெடிப்புக்கான மருந்து தயாரிக்கலாம். அத்திமரப்பட்டை, புங்கமரப்பட்டை ஆகியவைகளை துண்டுகளாக்கி வெயிலில் காய வைத்து பொடியாக்கி எடுத்துக் கொள்ளுங்கள். இதனுடன் சிறிது மஞ்சள், புங்க எண்ணெய் சேர்த்து கலந்து பூசி வர பாத வெடிப்பு சரியாகும். பட்டைகள் பச்சையாக இருக்கும்போது இடித்து பசையாக்கி பாத வெடிப்பு உள்ள இடத்தில் கட்டி வைத்தால் பாத வெடிப்பு சரியாகும். மஞ்சள் பொடியுடன் சிறிது சுண்ணாம்பு, விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து பாத வெடிப்பு உள்ள இடத்தில் இரவு நேரத்தில் நன்றாக அழுத்தி தேய்த்து காலையில் கழிவு பெற பாத வெடிப்பு சரியாகும். பாத வெடிப்புக்கான இந்த மருந்துகளை பயன்படுத்தும் முன்பு இளம் சூட்டில் பாதங்களை நன்றாக கழுவ வேண்டும். இதையடுத்து மேல் பூச்சு மருந்துகளை போடும்போது நல்ல பலனை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.